Dipu Chandra Das படுகொலை செய்யப்பட்டு 3 வாரங்களாகியும் அவரது தாயின் கண்ணீர் இன்னும் வற்றவில்லை. 27 வயதான தீபு வங்கதேசத்தின் பாலுக்காவில் உள்ள ஓர் ஆடை உற்பத்தி ஆலையில் பணிபுரிந்து வந்தார். இஸ்லாம் மதத்திற்கு எதிராக அவதூறான கருத்துக்களை தெரிவித்ததாக அவரது சக ஊழியர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் ஒரு கும்பல் அவரை அடித்துக் கொன்றதுடன் அவரது உடலையும் மனிதாபிமானமற்ற முறையில் சிதைத்தது. தீபுவின் ஒட்டுமொத்த குடும்பமும் கடும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளது.
আমার ছেলে অসহায় মানুষ।
என் மகன் உதவியற்ற நிலையில் இருந்தான். அவர்கள் அவனை அடித்து மரத்தில் தொங்கவிட்டு எரித்தார்கள். என் மகனின் கொலைக்கு உங்களிடம் நான் நீதி கேட்கிறேன்.
মৃত্যুটা তো আমি দেখছি না,
என் மகன் இறப்பதை நான் நேரில் பார்க்கவில்லை, கைபேசியில் கூட பார்க்கவில்லை.
আমি মোবাইলেও দেখি না।
மக்கள் அதை தங்கள் கைபேசிகளில் பார்த்ததாக சொல்லும்போது என் நெஞ்சு வெடித்து விடுவது போல இருந்தது.
এমনি যারা মোবাইলে দেখে যারা কথা কয়, মনে হয় যখন বুকটা ফাইটা যাইতাছে।
வங்கதேசத்தில் கடந்த 1.5 ஆண்டுகளாக நிலவி வரும் அரசியல் கொந்தளிப்புக்கு மத்தியில் சிறுபான்மையினர், குறிப்பாக இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன.
কেউই রেহাই নাই।
இனி யாரும் பாதுகாப்பாக உணரப்போவதில்லை.
এরকম একটি
இதுபோன்ற ஒரு பயங்கரமான சூழ்நிலையில் தாங்களும் இறக்க நேரிடுமோ என்று ஒவ்வொருவரும் இப்போது அச்சத்தில் உள்ளனர்.
ভয়াবহ এবং ভয়াবহ অবস্থায় মৃত্যুবরণ করতে হবে কিনা।
2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஷேக் ஹசீனா பதவியிலிருந்து அகற்றப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட 2000 வகுப்புவாத வன்முறை சம்பவங்கள் நடந்துள்ளதாகவும் அதில் குறைந்தது 61 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் வங்கதேச இந்து பௌத்த கிறிஸ்தவ ஐக்கிய பேரவை தெரிவித்துள்ளது. இதில் பெண்களுக்கு எதிராக 28 வன்முறை சம்பவங்கள் நடந்துள்ளன. அவற்றில் பாலியல் வன்கொடுமை மற்றும் கூட்டு பாலியல் வன்புணர்வு வழக்குகள் அடங்கும். மேலும் 95 வழிபாட்டு தலங்களும் இந்த தாக்குதல்களில் இலக்காயின.
আমরা গণতান্ত্রিক প্রক্রিয়ায় অংশগ্রহণ করতে চাই, কিন্তু আমাদের যে চলমান যে সহিংসতা, চলমান যে বিচারহীনতা, এই যে প্রতি মানে দেখা যায় সপ্তাহ একটা না একটা ঘটনা আছে, সেই জায়গাটায় আমরা ভীত।
நாங்கள் ஜனநாயக செயல்பாட்டில் பங்கேற்க விரும்புகிறோம். ஆனால் தொடர்ந்து நடக்கும் வன்முறை, தண்டனையிலிருந்து தப்பிக்கும் கலாச்சாரம் மற்றும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு சம்பவம் நடப்பதால் நாங்கள் அச்சமடைந்துள்ளோம். சில இடங்களில் சிறுபான்மையினர் தங்கள் இருப்புக்கே ஆபத்தான ஒரு நெருக்கடியை எதிர்கொள்கின்றனர்.
17 கோடி மக்கள் தொகை கொண்ட வங்கதேசத்தில் சுமார் 1,31,00,000 இந்துக்கள் உள்ளனர். அதாவது சுமார் 8% பேர். அதே சமயம் முஸ்லிம்களின் பங்கு சுமார் 91% ஆகும். இந்நிலையில் இந்த தேர்தல் பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ளது. மதசார்புள்ள ஜமாத் இ இஸ்லாமி கட்சி அதிகாரத்தை கைப்பற்ற துடிக்கும் முக்கிய கட்சிகளில் ஒன்றாக உள்ளது. இது சிறுபான்மையினரிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் ஷரியா சட்டத்தை ஆதரிக்கும் இக்கட்சி தனது பிம்பத்தை மாற்ற முயற்சி செய்து வருகிறது.
2024 ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் இந்த நாட்டில் நிர்வாகம் இல்லை, அரசாங்கம் இல்லை. மக்களின் உயிர், கண்ணியம் மற்றும் உடைமைகளுக்கு பாதுகாவலர்களாக, தன்னார்வலர்களாக செயல்பட எங்கள் தொண்டர்களுக்கு நாங்கள் அறிவுறுத்தினோம். வங்கதேசம் முழுவதும் அனைத்து மத வழிபாட்டு தலங்கள், பாதிக்கப்படக்கூடிய வீடுகள் மற்றும் அபாயத்தில் இருந்தவர்களை எங்கள் லட்சக்கணக்கான தொண்டர்கள் பாதுகாத்தனர்.
Vulnerable houses,
2024 மாணவர் போராட்டத்திலிருந்து உருவான NCP Jamaat இ இஸ்லாமி தலைமையிலான கூட்டணியில் இணைந்துள்ளது. தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மையினரை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அக்கட்சி தெரிவித்துள்ளது.
மத வெறுப்பு, வகுப்புவாதம், சிறுபான்மையினர் ஒடுக்குமுறை அல்லது இன அடையாளத்தின் அடிப்படையிலான பாகுபாடு ஆகியவற்றால் சமூகத்தில் பாதிப்புக்குள்ளாகும் நபர்களுக்காக மனித உரிமைகள் ஆணையத்திற்குள் ஒரு சிறப்பு பிரிவை நிறுவுவோம் என்று எங்கள் தேர்தல் அறிக்கையில் கூறியுள்ளோம். இந்த பிரிவு சிறுபான்மையினரின் உரிமை மீறல் மற்றும் அனைத்து வகையான மத வெறுப்புகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும்.
இருப்பினும் NCP மற்றும் அதன் அரசியல் குறித்து பலரும் கேள்விகளை எழுப்பி வருகின்றனர்.
பெண்கள் ஒருபோதும் உயர்ந்த பதவிகளை அடைய முடியாத ஒரு கட்சியுடன் அவர்கள் அரசியல் கூட்டணியில் இணைந்துள்ளனர். மேலும் அந்த கட்சி 1971ஆம் ஆண்டில் மிகவும் கேள்விக்குரிய ஒரு நிலையை எதிர்கொண்டிருந்தது. அத்தகைய கட்சியுடன் கூட்டணி அமையும் போது அந்த கூட்டணி வங்கதேசத்தின் நலன்களுக்கு சேவை செய்யும் என்று நாங்கள் நம்பவில்லை.
வரவிருக்கும் பொதுத் தேர்தலில் வெற்றி தோல்வியை தாண்டி வங்கதேசம் எந்த திசையை நோக்கி செல்லும் என்பதுதான் இப்போதுள்ள மிகப்பெரிய கேள்வி என்பது தெளிவாகிறது.